அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு விடாமுயற்சி செஞ்சா நம் வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி ஒரு சின்ன கதை ஒன்று உங்களுக்காக. ஒரு கழுகு ஒன்று மலை பிரதேசத்துல வசித்து வந்திருக்கு. அந்த கழுகு என்ன பண்ணும், அதோட தினசரி வேலை என்ன அப்படின்னு கேட்டா தியானம் பண்றது. அந்த தியானம் பண்றதை தான் அது வந்து ஒரு ஒரு தலையாய கடமையா பண்ணிட்டு வந்திருக்கு. அப் பண்ணிட்டு வரும்போது அதுக்கே ஒரு நாள் டவுட் வந்துருச்சு. நம்ம கடவுளை நோக்கி ப்ரேயர் பண்றோமே, கடவுள் நம்மளோட ப்ரேயரை கேட்குறாரா அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு. உடனே கடவுளை நோக்கி கூப்பிடுது, கடவுளே நான் உங்களை டெய்லி ப்ரேயர் பண்றேனே, என்னோட ப்ரேயர் உங்க காதுல எட்டுதா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. கேட்டோன்னே கடவுள் வந்து அதுக்கு முன்னாடி வந்து நின்றார். நின்றோடனே கடவுளுக்கு தாங்க முடியாத சந்தோஷம், நம்ம பேச்சையும் கேட்டு கடவுள் வந்து முன்னால் நின்றாரே அப்படின்னு. உடனே கடவுள் கடவுளை பார்த்து கேட்குது, நான் உங்களை தினம் ப்ரேயர் பண்றேனே, உங்க அந்த நான் கே நான் சொல்ற ப்ரேயர் வந்து உங்களுக்கு காதுல கேட்குதா அப்படின்னு சொன்னோன்னே, நீ செய்கிற ப்ரேயர் எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு கடவுள் சொல்றார். அப்படியே கடவுளே ரொம்ப சந்தோஷம், எனக்காக ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குது. ஓ செய்யலாமே அப்படின்னு கடவுள் சொல்ற, உனக்காக என்ன வேணும் கேள் அப்படின்னு சொன்னோன்னே, இன்றைக்கு சாப்பாடு எனக்கு நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குது. உனக்கு தாராளமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து மறைஞ்சிடறாரு. உடனே கழுகுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இன்னைக்கு சாப்பாடு நம்ம கிடைச்சிரும், நம்ம தேடி அலைய வேணாம், நம்ம பாட்டு நம்ம ப்ரேயரை நம்ம கன்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு அது ப்ரேயரை ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. காலையில் ஆச்சு, மதியம் ஆச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு, ஏன் நைட்டு கூட ஆயிடுச்சு. கழுகுக்கு கோவம் வந்துருச்சு. அப்போ கடவுள் வந்து காட்சி அளித்து நமக்கு உணவு தர்றேன்னு சொல்லிட்டு போயும் நமக்கு வந்து உணவு கொடுக்கல, நம்மளை ஏமாத்திட்டாரு, பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு நினச்சி கோவமா கடவுளை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கடவுளோட குரல் வந்து அங்கேருந்து ஒலிக்குது. ஹே, உனக்கான சாப்பாடு வழங்கப்பட்டதா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு கடவுள் வந்து கழுகை பார்த்து கேட்குறாரு. உடனே கழுகுக்கு கோவம் வந்துருச்சு. நீங்க எனக்கு எப்ப சாப்பாடு கொடுத்தீங்க, என்னை என்னை ஃபுல்லா பட்னியை போட்டுட்டீங்க, நீங்க நேரா வந்து எனக்கு உணவு தர்றேன்னு சொல்லிட்டும் உணவு கொடுக்கல, என்னை ஏமாத்திட்டீங்க, பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு கோவத்துல ஆத்திரத்துல அழுகுது. கடவுள் பொறுமையாரு, நீ வந்து என்ன பண்ணிருக்கணும், சற்று திரும்பி பாரு அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு பின்னால ஒரு செத்த தவளை வந்து பின்னால இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கடவுள் சொல்றாரு, உனக்கான உணவு வழங்கப்பட்டது, நீ வந்து என்ன பண்ணிருக்கணும், திரும்பி பார்த்துருக்கணும், திரும்பி பார்த்துருந்தா உனக்கான உணவு வந்து கிடைச்சிருக்கும், நீ பட்னி கெட பட்னி கிடக்கணுங்கிற அவசியமே இருந்திருக்காது, நீ வந்து ஒரு சின்ன முயற்சியை கூட அந்த இடத்துல செய்ய தவறிட்ட. கடவுளை மட்டுமே தியானிச்சுக்கிட்டு இருந்தா பத்தாது, நம்மளோட முயற்சியும் இருந்தா மட்டும்தான் நம்ம நினைச்ச காரியத்துல வெற்றி பெற முடியும். நீ அப்பவே திரும்பி பார்த்துருந்தீன்னா சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருப்ப, நீ பட்டி பட்னி கிடக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருந்திருக்காது.
அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து மறைஞ்சிட்டார். இதன் மூலம் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு கேட்டா, ஒரு விஷயத்த நம்ம நோ ஒரு இலக்கை நோக்கி ஓடுறோம் அப்படின்னா நம்மளோட முய கடவுளை கும்பிட்றோம் அப்படிங்கிற விஷயமும் இருக்கணும், நம்பிக்கையும் இருக்கணும். அதோட என்ன இருக்கணும், நம்மளோட விடாமுயற்சியும் இருக்கணும். முயற்சி இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு விஷயத்துல வெற்றி அடைய முடியும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு இதைத்தான் திருவள்ளுவர்னு சொல்லியிருக்காரு, முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே ஒரு விஷயத்த நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நன்றி.